திமுக சார்பாக தான் போக முடியும். திமுகவோட குரலா தான் வந்து எதிரொலிக்க முடியுமே தவிர அவர் மக்கள் நீதி மய்யம்ங்கிற தலைவராலாம் அங்கே எதிரொலிக்க முடியாது. இங்க இருந்து தேர்ந்தெடுக்கும் போது திமுகவோட சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் அவரை தேர்வு செஞ்சு அங்க அனுப்புறாங்க.
ம்.
அப்ப திமுகவோட குரலா அவர் அங்க ஒழிச்சு ஆகணும்.
ம்.
வைகோக்கு இந்த வாட்டி வந்து சீட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து நிச்சயமா கிடையாது. அந்த கட்சிக்கே இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஆனா அவர் கேட்டுட்டு இருக்காரு, அவங்க கட்சிக்கு அந்த வாய்ப்பு வந்து இல்லை. மாநிலங்களவை பார்த்தீங்கன்னா 60 நாளைக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து தள்ளி போடலாம்.
ம்.
ஆனா வந்து எப்படியா இருந்தாலும் மக்களவை தான் பெருசுங்கிற சிஸ்டம் வந்து இங்க இருக்கு. மாநிலங்களவைன்றது வந்து ஒரு அறிவார்ந்த கூட்டம் தான் இருக்கு.
ம்.
அறிவார்ந்த கூட்டம் போது கமல் அதுக்கு பொருத்தமானவர். மக்கள் பிரச்சனை அங்க எடுத்துட்டு போய் பேசுற அளவுக்கு இங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து விவாதிக்கிறதுக்கான இடமா தான் அது இருக்கு தவிர இங்க வந்து அதிகாரம் பண்றமான இடமா வந்து இது இல்லைங்கிறது வந்து பெரும்பாலான கருத்து வந்து இருக்கு.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். 7200040619.
வணக்கம் இளவரசன் சார்.
வணக்கம்.
மக்கள் நீதி மய்யத்தினுடைய தலைவர் Kamal Haasan அவர்கள் ஏற்கனவே முதல்ல எலெக்ஷன் நின்றார். இப்பொழுது ராஜ்யசபா அந்த எம்பிக்களுக்கான அந்த வேட்புமனுவை வந்து 10ஆம் தேதி அவர் தாக்கல் செய்ய இருக்கிறாரு. Kamal Haasan அவர்கள் பற்றி திரையில் நம்ம பல இடங்களில் பார்த்துருக்கோம். அவருடைய திரைப்பிம்பம் அதையெல்லாம் ஒரு பக்கம் நடிப்பதெல்லாம் இருந்தாலும் அரசியலில் இப்போ அவர் வந்து ஒரு ராஜ்யசபா எம்பியாக அவர் வர இருக்கார் அப்படிங்கிறது திமுக ஏறத்தாழ ரொம்ப நாளாகவே பேசப்பட்டது. ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அவருக்கு அந்த ராஜ்யசபா சீட்டு வழங்கப்படும் அப்படின்ட்டு இருக்காங்க. பொதுவாக ராஜ்யசபா MP அப்படிங்கிறதுனுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன? ஏன்னா நிறைய பேர் போயிருக்காங்க. ராஜ்யசபா இப்போ அன்புமணி கேட்கும்போது ராஜ்யசபா MP கேட்பார். இப்போ பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு ராஜ்யசபா MP வேணும் அப்படின்னு சொல்லலாம் கேட்குறாங்க. இப்போ முதல்ல நான் கேட்க வர்றது ராஜ்யசபா எம்பினா என்ன, அதுக்கு என்ன முக்கியத்துவம், அதனுடைய ரோல் என்ன? முதல்ல அரசியல் காலத்தில் அது ஒரு ஒரு நான் அந்த ராஜ்யசபாவில் என்ன ரோலாக இருக்கும் அது?
நம்மளோட பாராளுமன்றம் இருக்கு இல்லைங்களா? நம்மளோட பாராளுமன்றம் ஏறக்குறைய வந்து ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு பாராளுமன்றம் தான். ஆங்கிலேயர்கள் பார்த்தீங்கன்னா பிரபுக்களின் சபைன்னு ஒன்று இருக்கும், மக்களின் சபைன்னு ஒன்று இருக்கும். அதே மாதிரி சிஸ்டத்தை வந்து இங்கே 1913க்கு பிறகு இங்கே கொண்டு வராங்க. ஹவுஸ் ஆஃப் ஸ்டேட்ஸ் ஒன்று இருக்கும், ஹவுஸ் ஆஃப் பீப்புள் ஒன்று இருக்கும். ஹவுஸ் ஆஃப் பீப்புள் தான் என்னன்னா நமக்கு வந்து இப்போ இருக்க மக்களவை இதுவும், ஹவுஸ் ஆஃப் ஸ்டேட்ஸுங்கிறது வந்து மாநிலங்களவை இதுவாகவும் இருக்குங்க. அப்போது இந்த ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களவை உறுப்பினர்கள் நேரால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்றத்துக்கு வந்து போயிடுறாங்க. ஆனால் இந்த மேலவை உறுப்பினர்னு சொல்கிறாங்களா ராஜ்யசபா, இது எதுக்கு தேவைப்படுதுன்னா, ஒருவேளை இந்த இருக்கிற எல்லா மாநிலத்திலையுமே வந்து bjpயோட கை ஓங்கி 400 சீட்டு எடுத்துடுறாங்கன்னு வைங்களேன். ஏதோ ஒரு மாநிலத்தில் வந்து தேசிய கட்சி இங்கே ஆள முடியாத மாநில கட்சி ஆளுது. அப்போ மாநில கட்சியை வந்து ஒரு இங்கேருந்து வந்து எதிரொலிக்கணும், மாநிலங்களவையில் வந்து ஒரு எதிரொலிக்கணும், பிரசன்டேஷன் இந்தந்த மாநிலங்கள்லேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உறுப்பினர் வந்து மாநிலங்களவைக்கு போவாருங்க. இப்ப ரெண்டா இருக்கு இல்லைங்களா, மாநிலங்களவை மக்களவை ரெண்டா இருக்கு இல்லைங்களா? இந்த ஒப்புதல் வந்து மாநிலங்களவையில வந்து ஒப்புதல் பெற்றால் அதுக்கு பிறகு தான் மக்களவையில வந்து உங்களால இது பண்ண முடியும். மாநிலங்களவை ஒப்புதல் இல்லாம மக்களவையில வந்து உங்களால வந்து எதுவும் பண்ண முடியாது. சில இது விஷயங்களை தவிர நிதி பிரச்சனை மசோதா வந்து நீங்க வந்து மாநிலங்களை சட்ட இது மக்களவையில தான் நீங்க கொண்டு வர முடியுங்க.
ம்.
அது வந்து மாநிலங்களவையில இது பண்ண முடியாதுங்க. அதை தவிர்த்து மிச்சம் நீங்க எந்த விஷயங்களா இருந்தாலுமே கூட மாநிலங்களவையில விவாதிக்கப்பட்டு தான் வந்து மக்களவைக்கு எடுத்துட்டு வரணும். அறிஞர் அண்ணா இதை சொல்லும் போது என்னன்னா வந்து கப்பன் சாசர் அப்படின்னு சொல்லுவாருங்க.
ம்.
டீங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சூடா இருக்கும், அது வந்து மக்களவை, அங்க வந்து உணர்ச்சி எந்த இடத்துலையும் பொங்கும். சாசர்ல நீங்க ஊத்தி குடிக்கும் போது நிதானிச்சு வந்து குடிக்க முடியும், அதோட தன்மை வந்து மாறிடும். அப்ப மாநில மக்களவை வந்து ரொம்ப கொதிப்பான நிலையில இருக்கும்போது மாநிலங்களவையில வந்து ரொம்ப அறிவு சார்ந்த மக்கள், ரொம்ப நிதானமான மக்கள், பொலிட்டிக்கலி வந்து ஐடியாலஜியா இருக்கிற மக்களை வந்து இங்க இருக்க ஸ்டேட்ஸ் வந்து தேர்ந்தெடுத்து அங்க அனுப்புவாங்க. அங்க வந்து விவாதிக்கப்படும் எல்லா விஷயங்களும் வந்து இப்ப தீவிரமா இல்லாம அங்க விவாதிக்கப்படும். விவாதிச்சு விவாதிச்சு ஒரு விஷயத்தை வந்து நிதானப்படுத்தி அதை வந்து திரும்பி மக்களவைக்கு வந்து அனுப்புவாங்க.
ம்.
இதுதான் மக்களவை, மாநிலங்களவை.
ம். இல்ல, அதில என்ன முக்கியத்துவம்? இப்போ இப்போ மக்களவையில இப்போ பெரும்பாலான சட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு பெரும்பான்மை அடிப்படையில ஒரு முடிவுகள் எடுப்பாங்க. அப்படி இப்போ மாநிலங்களவைக்கு இதுக்கு என்ன டிஃபரன்ஸ் இருக்குன்னு கேட்கிறேன்.
இல்ல, மக்களவையில நீங்க நேரடியா இங்க இருக்கிற 543 MP தொகுதிகள்ல வந்து நீங்க வந்து தேர்ந்தெடுத்து அனுப்புறீங்க. ஒருவேளை வந்து 400 இடங்கள்ல வந்து bjp ஜெயிக்கிறாங்க, இங்க வந்து 39 இடங்கள்ல வந்து திமுக வந்து ஜெயிச்சுறாங்க. அப்போ இங்க இருக்கிற மாநில கட்சி இருக்காங்க இல்லையா, ஏடிஎம்கே, அவங்களோட ரெப்ரஸன்டேஷன் எதுவுமே இல்லாம போயிடும். அப்போ எந்த மக்களவை வந்து மேலாவே இருந்தாலே கூட அந்தந்த மாநிலங்களுக்கான கட்சிகளுக்கு வந்து இவங்களோட ரெப்ரஸன்டேஷன் வந்து எதிரொலிக்கணும், ராஜ்யசபால வந்து எதிரொலிக்கணும்.
ம்.
மக்களவை மாநிலங்களவை ரெண்டுமே வந்து ஒரே விஷயம்தான். இங்க வந்து மாநிலங்களவை வந்து விவாதிக்கப்படுற விஷயம் வந்து மக்களவைக்கு வந்து போவோம்.
ம்.
அதன் பிறகு தான் குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு வந்து அனுப்பி அங்கிருந்து தான் ஒரு முடிவு வந்து எடுக்கப்படும்.
ம். இப்போ மாநிலங்களவையில இயற்றப்பட்ட ஒரு சட்டம், அதாவது லோக்சபால இயற்றப்பட்ட ஒரு சட்டம், மாநிலங்களவையில பெரும்பான்மை பெறாமல் எந்த சட்டமாவது இருந்திருக்கான்னு கேட்கிறேன்.
எந்த விஷயத்துல கேக்குறீங்க?
ஏதாவது ஒரு சட்டம் மாநிலங்களவையில விவாதம் பண்ணி பெரும்பான்மை அடிப்படையில ஒரு சட்டம் நிறைவேற்றுறாங்க. அந்த சட்டம் மாநிலங்களவையில அதாவது ராஜ்யசபால பெரும்பான்மை பெற்றால் தான் அது ஒரு சட்டமாகுமா? இல்ல அப்படி ஏதாவது இருக்கான்னு கேட்கிறேன்.
இல்ல, ஒரு விஷயத்தை தள்ளி போடலாம். மாநிலங்களவை பார்த்தீங்கன்னா 60 நாளைக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து தள்ளி போடலாம்.
ம்.
ஆனா வந்து எப்படியா இருந்தாலும் மக்களவை தான் பெருசுங்கிற சிஸ்டம் வந்து இங்க இருக்கு. அதுல வந்து மறுசீரமைப்பு வரணும்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அமெரிக்கா போலயோ ஆஸ்திரேலியா போலயோ இங்கே வந்து மறுசீரமைப்பு வரணும்ன்றாங்க. இங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து விவாதிக்கிறதுக்கான இடமா தான் இது இருக்கே தவிர இங்க வந்து அதிகாரம் பண்றமான இடமா வந்து இல்லைங்கிறது வந்து பெரும்பாலான கருத்து வந்து இருக்கு. மக்களவைக்கு கொடுக்கப்படுகிற அதே அதிகாரம் மாநிலங்களவைக்கும் கொடுக்கப்படுங்கிறது வந்து தேவை இருக்கு. நீங்க ஒரு விஷயத்தை வந்து தள்ளி போடலாம், 60 நாளைக்கு வந்து நீங்க தள்ளி போடலாம்.
ம்.
ஆட்டோமேட்டிக்காவே வந்து பிரசிடென்ட் வந்து திரும்பி அதை ஓவர் ரூல் பண்ணி இவங்க வந்து இங்க சட்டத்தை நிறைவேற்றிடுவாங்க. இது என்னன்னா ஒரு எதிர்ப்பு காட்டுறதுக்கான ஒரு இடமா இருக்கும்.
ம்.
மக்களவையில் அவசர அவசரமா கொண்டு வரப்பட்ட எல்லா சட்டத்தையுமே வந்து நேரடியாக மக்களவையே போயிடுச்சுன்னா மோனோபோலி மாதிரி விஷயங்கள் ஆயிடும். அதுல நேரடியாக அவங்களே வந்து ஒரு சுயமா வந்து அதிக சர்வாதிகாரமா முடிவெடுக்கிற தன்மை இருக்கக்கூடாதுன்றதுக்காக பல்வேறு மாநிலங்கள்ல இருந்து வர்ற உறுப்பினர்கள் அவங்களோட அவங்களோட இது என்ன, உணர்வு என்ன, அது எல்லாமே பிரதிபலிக்கிற ஒரு இடமா வந்து மாநிலங்களவை இருக்கு.
ம்.
அதனாலதான் மாநிலங்களவைக்கு வந்து தமிழ்நாட்டிலே வந்து மாநிலங்களவை இருந்து மேலவை உறுப்பினர்ன்றது தமிழ்நாட்டிலே இருந்து ராஜாஜிலாம் மேலவை உறுப்பினராக தான் வந்து சிஎம் ஆனது, நேரடியாக மக்களால் வந்து தேர்ந்தெடுக்கப்படல.
ஓ! அப்படி ஆகலாம்.
அப்படி ஆகலாம்.
ம்.
இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் அப்படி தானே ஆயிருக்காங்க.
இல்ல, இல்ல. முன்னாள் நிதி அமைச்சரா இருக்கிறாங்க. ஒரு முதல்வராக ஆக முடியுமா?
முன்னாடி அந்த சட்டம் இருந்தது இங்க. கலைஞர் இது எம்ஜிஆர் வந்த பிறகுதான் வந்து அந்த சட்டத்தை வந்து அதை வந்து பார்த்தீங்கன்னா அவசர அவசரமா லெட்டர் தான் எழுதுறாருங்க. இன்னில இருந்து மாநிலங்க மேலவை வந்து கலைக்கப்படுது வந்து லெட்டர் எழுதிட்டே முடிச்சிடுறாருங்க அந்த விஷயத்தை. அது சட்டமா கூட ஆகல, மேலவே அதுல இருந்து கலைக்கப்படுது.
ஓ!
ராஜாஜி அப்படிதான் வந்து முதல்வர் ஆனாங்க மேலவை உறுப்பினராக.
ம்.
ஏன்னா அந்த நேரத்துல வந்து அவரை ஏன் நீக்கிறாங்கன்ற விஷயம் அது பெரிய அரசியல் இருக்குங்க. அது மாதிரி காமராஜர் வந்த விஷயம் எல்லாமே இருக்கு.
ம்.
ஆனா ராஜாஜி மேலவை உறுப்பினர் தான் இங்க, சட்டமன்ற மேலவை உறுப்பினர். அங்க எப்படி பாராளுமன்றம் இது இருக்கோ அதே மாதிரி இங்கேயும் வந்து மேலவை சட்டசபையும் வந்து இங்க இருந்தது முன்னாடி.
ம். இப்ப திமுகவ பொறுத்தவரையில, இப்ப மாநிலங்களவை உறுப்பினர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இப்ப கடந்த இதில நம்ம பார்த்தோம்னா, vaiko, அதுபோல vaiko, அதுபோல திருச்சி சிவா எப்பவுமே லாங் டைமா மாநிலங்களவை உறுப்பினரா இருப்பாரு. அது மாரி அடுத்து பார்த்தோம்னா இப்போ vaiko, வில்சன் திமுகவுடைய மிக முக்கியமான வழக்கறிஞர்.
வழக்கறிஞர்
கனிமொழி எம்பியா நிக்கிறதுக்கு முன்னாடி மாநிலங்களவை உறுப்பினரா இருப்பாங்க. இப்படி திமுகல வந்து இந்த மாநிலங்களவை உறுப்பினர் அப்படிங்கிறவங்கள ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நபர்கள தான் குடுப்பாங்க. இப்போ கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய இப்போ vaiko அப்படின்னா ஒரு ஒரு தலைவர் நீண்ட காலமா இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு கூட ஏத்துக்கிட்டு போயிடுவாங்க. Kamal Haasan உக்கு அந்த இடத்த குடுக்கறது எப்படி, அத கட்சியினர் எப்படி பார்ப்பாங்க? Kamal Haasan அந்த இடத்துக்கு பொருத்தமானவரா?
இல்ல, Kamal Haasan நேரடியாக வந்து நாடாளுமன்றத்தில் வந்து சீட்டு கேட்காம அக்ரிமெண்ட் தான்.
ம்.
அதாவது Kamal Haasan ன்றது ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்கு இல்லைங்களா? Kamal Haasan ஒரு இன்டலெக்சுவல், அவர் சொன்னால் சில விஷயங்கள் எல்லாருக்கிட்டையும் போய் சேரும். அப்போ Kamal Haasan எதை எதிர்த்து இங்கே வந்தாரோ அதிலே போய் கரைஞ்சிட்டாருங்க. திமுக எதிர்த்து டிவியை உடச்சி தான் வந்து Kamal Haasan வந்தது. நான் முன்னாடி சொல்ற மாதிரி திமுக எல்லாரையும் தன் வயப்படுத்துற மாதிரி Kamal Haasan தன் வயப்படுத்தி உங்களோட குரல் வந்து போயிட்டு ஒலிக்கட்டும், அங்கே போயிட்டு நீங்கள் பேசுங்க, அவங்களுக்கும் புரிய போகிறது இல்லை, நம்மளுக்கும் கேட்க போகிறது கிடையாது, அதனால உங்க இஷ்டத்துக்கு நீங்கள் பேசுங்கன்னு சொல்லிட்டு தான்.
ம். ம். பிக் பாஸ் மாரி அங்க போய் ஒளிங்க.
ஆனால் என்னன்னா மாநிலங்களவைக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பவர் இருக்கு. அந்தந்த ஸ்டேட்ஸ் வந்து நீங்கள் போயிட்டு உங்களோட குரலை எதிரொலிக்கிறதுக்கு தான். இது பார்த்தீங்கன்னா 2005 வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த மாநிலத்தில் பிறந்தாங்களோ அவங்க தான் வந்து மாநிலங்களவை உறுப்பினராக போக முடியும். 2005க்கு பிறகு தான் அது மாறுது. நீங்கள் இப்போ தமிழ்நாட்டில் இருந்தால் தமிழ்நாடு ஆள் மட்டும்தான் மாநிலங்களவை உறுப்பினராக ஆக முடியும். இப்போ நிர்மலா சீதாராமன் எங்கேருந்து தேர்வு பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா வெளி மாநிலங்கள்லேருந்து தேர்வு பண்ணுறாங்க.
ம்.
அப்போ இதில் என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னா ஆளும் அரசு யார் வேணாலும் வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கான அந்த அதிகாரம் வந்து இதில் வந்துடும். அந்த இப்போ அந்த வெளி மாநிலத்தில் தேர்வு ஆகுறாங்க, அந்த மாநிலத்தோட குரலை அவங்க எப்படி ஒலிக்க முடியும்?
ம். ம்.
அப்போ அங்கே இதுக்கான தேவையே வந்து அங்கே இல்லாமல் போயிடுது இல்லைங்களா?
ம்.
அதனால வந்து திருப்பி வந்து என்ன பாருங்க, எந்தெந்த மாநிலங்கள் இருக்காங்களோ அவங்க தான் வந்து வரணுங்கிறது வந்து நிறைய பேர் வந்து விரும்புறாங்க.
இல்ல Kamal Haasan அந்த அந்த இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு பட்டியல் போட்டோம்ல. திருச்சி சிவா, அதே போல vaiko, வில்சன் இந்த மாதிரி ஒரு பட்டியல் இருக்குங்களா? அதற்கு இணையான நபரா Kamal Haasan மாநிலங்களவைக்கு பொருத்தமான நபரா?
போக போக தான் பார்க்க வேண்டியிருக்குங்க. அவர் என்ன பேசுனா வந்து இப்போ அவரே அங்கே போனா கூட வந்து திமுக சார்பாக தான் போக முடியும். திமுகவோட குரலா தான் வந்து எதிரொலிக்க முடியுமே தவிர அவர் மக்கள் நீதி மையம்ங்கிற தலைவராலாம் அங்கே எதிரொலிக்க முடியாது.
ம்.
இங்கேருந்து தேர்ந்தெடுக்கும் போது திமுகவோட சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் அவரை தேர்வு செஞ்சு அங்கே அனுப்புறாங்க. அப்ப திமுகவோட குரலை அவர் அங்கே ஒழிச்சு ஆகணும்.
ம்.
அதுல ஏதாவது முரண்பாடு வந்துச்சுன்னா மாறுதல் வந்து ஏற்படலாம்.
ஏன்னா, இப்ப அந்த மாநிலங்களவை உறுப்பினரா இருக்கக்கூடியவங்க எல்லாமே ஒரு தத்துவார்த்த ரீதியில பேசக்கூடிய நபர்களா இருப்பாங்க.
ஆமாம்,
ரொம்ப இன்டலெக்சுவலா அந்த பொலிட்டிக்கலா பேசக்கூடியவங்க. இப்ப அந்த இடத்துக்கு Kamal Haasan வருவாரு, அந்த இடத்துக்கு சூட்டபிளான ஆளா இருப்பாரான்னு கேட்கிறேன்.
அது வந்து அவர் எப்படி நடந்துங்கிறாங்கன்னு தான் பொறுத்து. நம்ம இங்க பேசும்போதே வந்து டிக்ஷனரி வச்சு பார்க்கணுங்க. Kamal Haasan பேசும்போது அங்க வந்து டிரான்ஸ்லேட்டர் கமல் பேசுதான் அவங்க மொழிபெயர்த்து வந்து சபாநாயகருக்கு வந்து அவருங்க சொல்ல வேண்டிய தேவைலாம் இருக்கு.
ஆ.
ஆனா திமுக என்ன சொல்றாங்களோ அதை செஞ்சாகணும் இல்லைங்களா?
ம்.
அந்த தேவைக்காக தான் அங்க போறது. நீங்க சொன்ன மாதிரியே கூட வந்து ஒரு அறிவார்ந்த கூட்டம் தான் அது. அந்த மக்களை மாநிலங்களவைன்றது வந்து ஒரு அறிவார்ந்த கூட்டம் தான் இருக்கு.
ம்.
அறிவார்ந்த கூட்டம் போது கமல் அதுக்கு பொருத்தமானவர். மக்கள் பிரச்சனை அங்க எடுத்துட்டு போய் பேசுற அளவுக்கு அவருக்கு அந்த இது இருக்குன்றது நம்ம வந்து பொறுத்து தான் வந்து பார்க்க வேண்டியிருக்கு. அதிமுகலையும் மாநிலங்களவை உறுப்பினர் இருக்காங்க, அவங்க இது வரைக்கும் என்ன பேசுனாங்க, அறிவார்ந்த என்ன பேசுனாங்கன்றதெல்லாம் பார்த்தோம். அது அங்க சைடு எல்லா சைட்லயும் வந்து பணமா இருக்கு. இந்த சைட்ல வந்து ஒரு இன்டெலெக்சுவல் டீமா வந்து இவங்க அனுப்பிட்டு இருக்காங்க.
ம்.
இவங்களோட DMK வோட அந்த ஆன்டி bjp இது, ஆன்டி ஹிந்துவிசம் இது, இதெல்லாம் அங்க எதிரொலிக்கிறதுக்கான வேலையை வந்து இவங்க இந்த பக்கத்துல வந்து இவங்க பண்றாங்க. ஏன்னா மக்களவையில் நீங்க நேரடியாக ஒதுக்கி வச்சுட்டு போயிடலாம். நீங்க உங்களோட இதுவே தேவையில்லை, நாங்கள் வந்து பெரும்பான்மையாக இருக்கோம், நாங்கள் வந்து டிக்ளேர் பண்ணிட்டு போயிடலாம்.
ம்.
மாநிலங்களில் அதை வந்து உங்களால் வந்து பண்ண முடியாது. உங்களுக்கு விருப்பம் இல்லைனாலும் நீங்க கேட்டு தான் ஆகணும். உங்களுக்கான நேரம் ஒதுக்கு தனிநபர் மசோதா கொண்டு வர முடியும் நீங்க.
ம்.
அப்படி தனிநபர் மசோதா கொண்டு வந்து தான் 2015 திருச்சி சிவா வந்து திருநங்கைகள் பாதுகாப்பு சட்டம் வந்து தனிநபர் மசோதாவா எல்லாருமே ஆதரிச்சாங்க.
ம்.
ஆதரிச்சு அது சட்டமாவே வந்து நிறைவேற்றி மக்களவைக்கு வந்து அனுப்புனாங்க.
ம். ம்.
அப்போ ஒரு இன்டெலெக்சுவலா கமல் அங்க போய் பண்ணுவாராங்கிறது சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஓகே, அரசியலாங்கிறது அங்க போன பிறகு தான் நமக்கு வந்து தெரியுங்க.
தமிழ்நாட்டுல அப்படி மாநிலங்களவை மூலியமாக மாற்றப்பட்ட சில விஷயம் இப்ப நீங்க வந்து திருச்சி சிவா கொண்டு வந்ததா சொன்னீங்க. அந்த மாதிரி வேற ஏதாவது ஒண்ணு இந்த தனிநபர் மசோதாக்களால சில மாற்றங்கள் நடந்த மாதிரி அது வேற ஏதாவது இருக்கா?
தனிநபர் மசோதா ஏறக்குறைய 45 வருடங்கள் கழித்து தான் திருச்சி சிவா அந்த ஒரு சட்டத்தை எடுத்துட்டு வராருங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 76ல வந்து சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் போலாங்கிற தனிநபர் மசோதா வந்து நிறைவேறிச்சு. அதுக்கடையில வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் ஸ்டாண்டு தான் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆளுங்கட்சிக்கு ஆதரவாகவோ இல்லை ஆளுங்கட்சிக்கு எதிராகவோ தான் வந்து மக்களவையும் நடக்காம நாடாளுமன்றம் நடக்காம அவையை ஒத்தி வைக்கிறது, நேரங்காலம் இல்லாமல் ஒத்தி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடந்திருக்கே தவிர பொலிட்டிக்கலா வந்து அப்படி எதுவுமே வந்து தனிநபர் மசோதாவா திருச்சி சிவா தவிர வேற எதுவுமே வந்து நடக்கல. தனிநபர் மசோதா அதுக்கு முன்னாடியும் நடக்கல. அந்த 75க்கு பிறகு அதுக்கப்புறம் 45 வருஷம் கழிச்சு திருச்சி சிவாக்கு நடந்துங்க. அதுக்கப்புறம் தனிநபர் மசோதா எதுவுமே வந்து வெற்றி பெறலாங்க.
ம். இப்போ இன்னொன்னு என்னன்னா, இப்போ மாநிலங்களவை உறுப்பினர் இந்த தேர்தலை வந்து ஏன் கூடுதல் முக்கியத்துவமா பார்க்கப்படுதுன்னா, அடுத்த 11 மாதங்கள தமிழ்நாடு ஒரு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருக்குது. இப்ப இந்த நிலையில ஒரு இந்த நான் இந்த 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 போராட்டம் அப்படிங்கிறது ஏன்னா என்ன இப்போ 34 பேருக்கு ஒரு மாநிலங்களவை உறுப்பினர்னு சொல்றாங்க. இப்போ திமுகவை பொறுத்தவரை 4 அப்படியே கிடைச்சிரும். இப்போ அதிமுகவுக்கு 67க்கு ரெண்டு மாநிலங்களவை உறுப்பினர்கள் கிடைக்கணும். இப்போ அதுலேருந்து வெற்றி பெற்றப்போ ஓபிஎஸ்னு ஒருத்தர் இருந்தார். இன்னைக்கு அது ஓபிஎஸ் உடைய அணி ஒரு 4-5 எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ் பக்கம் இருக்கிறாங்க. அப்போ அதனால இந்த வாட்டி வந்து ஒன்று தான் அதிமுக சைடு வரும், ஒன்று வந்து ஷார்ட்டேஜ் 2 பேருக்கும் வர மாதிரி தான் இருக்கும். அந்த ஒன்று வந்து அன்புமணிக்கும் அந்த மாதிரி 2 பேரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நபர்கள் அந்த மாதிரி தான் வருன்றாங்க. அதிமுகவுக்கு இது இந்த இந்த மாநிலவை உறுப்பினர்களை ஒருங்கிணைந்த அதிமுக அப்படியான பாசிபிள் இருக்கிறதுக்கான ஒரு முன்னோட்டமா பார்க்கலாமா?
அவங்க ஓனர் சொல்லிட்டா பண்ணிட்டு தாங்க ஆகணும், வேற வழி கிடையாது இல்லையா? bjp என்ன சொல்றாங்களோ அதை வந்து அதிமுக கேட்டாகணுன்ற கட்டாயத்தில் இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு அன்புமணி வந்து அதிமுக கூட்டணியில இல்லைன்னா கூட இன்னைக்கு கூப்பிட்டு பேசணும் அப்படின்னா வந்து பேசிதானோ. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியோட சட்டமன்ற உறுப்பினர்களும் வந்து ஓட்டு போட்ட வேண்டிய தேவை இருக்கு இல்லைங்களா? அவங்க இதுலேயும் வந்து இருக்காங்க.
ம்.
அப்போ அவங்க கூப்பிட்டு சொன்னா செஞ்சுதான் ஆகணும் இல்லைங்களா?
ம். ம்.
அது ஏதாவது இவங்க முடிவு பண்றது கிடையாது. அது ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் பெர்னாட் ஷா, ரவி பெர்னாட்லாம் கூப்பிட்டு வந்து நேரடியாக வந்து நீங்க போங்க ராஜ்யசபா உறுப்பினர் ஆகுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
இப்போ அப்படி எதுவும் இவங்களால கூப்பிட்டு பண்ண முடியாது. bjp யாருக்கு வந்து தேவைப்படுதோ அவங்களுக்கு குடுன்னு சொன்னா இவங்க கொடுத்தாகணும். அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் இருக்காங்களே தவிர தன்னிச்சையா முடிவெடுத்து நான் இவங்களுக்கு தான் கொடுப்பேன், இவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்கிற அந்த சிஸ்டம் வந்து இப்போக்கி வந்து அதிமுக இல்லைன்னு தான் நம்ம பார்க்குறோம்.
ம். இல்லை, இன்னொன்று என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, அண்ணாமலை அவர்களும் இந்த மாநிலவை உறுப்பினராக ஆக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணாமலையை வந்து தமிழக மத்திய பாஜக அப்படி ஒரு இடத்துக்கு கொண்டு போவாங்களா?
இல்ல வாய்ப்பு இல்லை.
ம்.
அவரை தான் வந்து தேசிய அளவில் பயன்படுத்தணும் முடியும். அளவில் பிரதமரா அந்த மாதிரி ஏதாவது போறதுக்கான வாய்ப்பு இருக்கே தவிர சின்னதா போயிட்டு இதுக்கு மாதிரிலாம் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க.
ம். இப்போ மாநிலவை தேர்தல் இந்த ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ இதுக்குள்ள Kamal Haasan அவர் வந்து இப்போ அவருடைய அரசியல் அப்படின்றது எந்த அளவுக்கு கடைசியில் வந்து திமுக எதிர்ப்பு இதெல்லாம் தாண்டி இப்போ ஒரு சுருங்கிய மாநிலவை உறுப்பினர் அப்படின்னு சொல்லி சுருங்கியிருக்காருன்னா, இன்னைக்கு கமலுடைய அரசியலுங்கிறது எப்படின்னா அவருடைய அரசியல் எதிர்காலம் என்னவாக இருக்கும்?
எத்தனை வருஷம் கமல் அரசியல்ல இருந்தாருங்க?
ம்.
ஒரு 40 வருஷமா அரசியல் பண்ணிட்டு அவரோட அரசியல் வாழ்க்கை சுருங்கிடுச்சுன்னா பரவாயில்ல. கட்சி தொடங்கி ஒரு 4 வருஷத்துல வந்து dmk கூட சேர்ந்து ஃபர்ஸ்ட் அவங்களோட கேடர்ஸ் அனுப்புனாரு, அப்புறம் இவரே வந்துட்டாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் எங்கேயுமே நடக்காது.
ம்.
ஒரு கட்சியில வந்து பாத்தீங்கன்னா இன்னி வரைக்கும் வந்து மதிமுகன்ற ஒரு கட்சி இருக்கு.
ம்.
கூட்டணிங்கிறது வேற, கட்சியோட கரையிறதுங்கிறது வேற. இவங்க கேடர்ஸ் எல்லாம் வந்து DMK ல சேர்ந்துட்டாங்க.
ம்.
இப்போ லாஸ்டா கமல் வந்து DMK ல சேர்ந்துட்டாருங்கிற மாதிரி தான் பார்க்கணும். அவ்வளோ பெரிய நீண்ட அரசியல் வரலாறோ அதெல்லாம் எதுவும் கிடையாது. கமல் ஒரு இன்டெலெக்சுவல், அரசியல் பிரகாரம் இல்லைன்னா வந்து வரலாறு, திரை கலைத்துறை, இதில் வந்து அவர் வந்து ஒரு இன்டெலெக்சுவல். அது இம்ப்ளிமெண்ட் பண்ற இடமா இது இருக்கும் அப்படின்னா வந்து அதை வந்து நம்ம வந்து பொறுத்து இருந்து தான் பார்க்கணுமே தவிர நேரடியாக வந்து கமல் பெரிய இன்டெலெக்சுவல் இங்க வந்து அங்க அதுக்கான நேரம்லாம் கிடையாது. கமல் வந்து நான் இங்க பேசுற மாதிரி அங்க பேசுன்றதெல்லாம் வந்து முடியாது. அதுக்கு வரன்முறை இருக்கு. நீங்க எந்த கேள்வி கேட்கனாலும் முன்னாடி கேள்வி நேரத்துல வந்து நீங்க கொடுக்க வேண்டிய தேவை இருக்கு.
ம்.
நீங்க பேசுறது என்ன பேச போறீங்கன்றதை முதற்கொண்டு நீங்க வந்து சொல்ல வேண்டியது. நீங்க நினைச்சதெல்லாம் வந்து அங்க வந்து பேச முடியாது.
ம்.
அப்போ என்னன்னா அவரோட எல்லை, அதாவது கட்சி தொடங்கினாரு, ஒரு ராஜ்யசபா சீட் வாங்கினாரு, அதோட வந்து முடிஞ்சிச்சு. அவரோட தன்னிறைவு அவ்வளவுதான், முடிச்சுட்டாரு.
ம்.
அவரோட கதை முடிஞ்சிச்சு.
இப்போ வைகோ அவர்கள் மீண்டும் மாநிலவை உறுப்பினர் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, அவருக்கு என்னன்னா வந்து அவங்க கட்சியிலேருந்து யாருக்காவது ஒருத்தர் கேட்கிறாரு, திமுக அதுக்கு வந்து விருப்பம் இல்லாம தான் இருக்காங்க. இப்போ அவங்களோட வலுவா வந்து எதுவுமே இல்லைன்ற மாதிரி ஒரு நிலை இருக்கு.
ம்.
ஏற்கனவே அவங்க மகனுக்கு வந்து சீட்டு கொடுத்தாச்சு. வைகோட வயது காரணமா வந்து அவருக்கு திருப்பி வந்து போயிட்டு இயங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப வந்து குறைவாக தான் இருக்கு.
ம்.
அதனால வைகோக்கு இந்த வாட்டி வந்து சீட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து நிச்சயமா கிடையாது. அந்த கட்சிக்கே இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஆனா அவர் கேட்டுட்டு இருக்காரு, அவங்க கட்சிக்கு அந்த வாய்ப்பு வந்து இல்லை.
ம்.
நேரடியாக வந்து இந்த திமுகவுக்கு 3 பேரும் ஒரு Kamal Haasan உக்கும் 4 பேரும் இவங்க தான் போறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம் இருக்கு.
ம். அன்புமணியை பொறுத்தவரைக்கும் மீண்டும் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதை வந்து bjp தான் வந்து டிக்ளேர் பண்ணாங்க. ஏன்னா அவங்க வந்து அடுத்து வந்து 11 மாசத்துல வந்து இந்த எலெக்ஷனை வந்து சந்திக்க போறாங்க.
ம்.
அன்புமணி நிச்சயமா வந்து சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிடுறதுக்கான வேலைகளும் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா டைம் டு லீடுங்கிற மாதிரி அவர் தனியாக ஒரு ஆவர்த்தனம் பண்றதுக்கான தேவை இருக்கு. அப்போ அவர் இங்க பண்ண வேண்டிய தேவை இருக்கு.
ம்.
திருப்பி அந்த நேரத்தில் ராஜினாமா பண்ணிட்டு இங்கெல்லாம் வந்து வேலை செய்யறது தொலைநோக்கில் பார்த்தீங்கன்னா அது ராஜினாமா பண்ணிட்டு இங்க வந்து திரும்பி வேலை செய்ய முடியாதுங்க.
ம்.
திருப்பி ஒரு எலெக்ஷன் நடத்தி தேர்வு எடுக்கிறதுக்கான இதெல்லாம் வந்து இருக்காது.
ம்.
அதனால இப்பயே வந்து அவருக்கு இல்லாம வேற யாருக்காவது கொடுத்துட்டு அவங்க கட்சி சார்பாக யாருக்காவது கொடுத்துட்டு ஓனர் யார் சொல்றாங்களோ அவங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ம். இப்போ இன்னொன்று என்ன சொல்லப்படுதுன்னா, இப்போ விஜய் அப்படிங்கிற ஒரு பெரிய திரைப்பிரமுகம் அரசியலுக்கு வராரு. தீவிர அரசியலில் இறங்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ விஜய்க்கு எதிராக ஈக்குவலாக ஒரு தேர்தல் பரப்புரைக்கு ஒரு ஆள் வேணும் அப்படிங்கிறவன் தான் கமலுடைய இந்த வியூகம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். பாசிபிளா அது?
இல்ல, 2 பேரோட ஃபோர்ஸ் நீங்க பார்க்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு கமலுக்கு கூடுற கூட்டமும் விஜய்க்கு கூடுற கூட்டமும் வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. நம்ம வந்து விஜய் வந்து குறைச்சே மதிப்பிட்டாலுமே கூட விஜய்க்கு ஒரு மாஸ் ஆடியன்ஸ் வந்து விஜய்க்கு வந்து இருக்கு. அரசியலா ஒன்றும் பெருசா கிடையாது.
ம்.
அரசியலாவோ சித்தாந்தமாவோ அவங்களுக்கு எந்த அறிவு அரசியல் புரிதலோ தெளிவோ இல்லைனாமே கூட ஒரு சென்ட்ரல் ஃபோர்ஸா வந்து விஜய் நீங்க தொடர்ச்சியா பேச வேண்டிய தேவை உருவாகி இருக்கு. அதை பேச வச்சுட்டு இருக்காங்க.
ம். ம்.
இன்னைக்கு வந்து நீங்க தவிர்க்கவே முடியாம நீங்க விஜய் வந்து
இல்ல, பிரச்சாரத்துக்கு இப்போ திமுக வந்து இப்போ தவெக, திமுக இது 2 கட்சிக்கு தான் போட்டி அப்படின்னு வரும்போது, அப்போ திமுக கூட்டத்துக்கு ஒரு பிரபலம் தேவையில்ல. திமுகவுக்கு ஒரு பிரபலம், அங்கே விஜய்க்கு ஒரு கூட்டம் கூடுதுன்னா Kamal Haasan ஐ பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் கூடணும். அந்த அந்த ஒன்று இருக்குமா?
திண்டுக்கல் அணியை கூப்பிட்டாலே கூட்டம் கூடுவாங்க.
ஆ.
திமுக எனக்கு ஆள் இல்லாம இருக்காங்க.
ஆ.
அதெல்லாம் வந்து நிறைய பேர்லாம் அவங்க இன்னைக்கு நினைச்சாலும் அவங்க மொத்த திரைத்துறையும் வந்து கையில எடுத்துட்டு வந்து ஒரு படம் ரிலீஸ் பண்ணலாம். நீங்க ஒரு மீட்டிங்ல வந்து சந்தானம் கூப்பிட்டா போயிடலாம். சந்தானத்தை கூப்பிட்டுறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இன்னைக்கு ஜெயம் ரவி போயிட்டு சேகர் பாபு மீட்டிங்ல போயிட்டு பேசுறாரு இல்லைங்க, யோகி பாபு போய் பேசுறாரு இல்லைங்க. அவங்களை திரைப்பிரபலங்களை கூட்டின்னு வந்து பிரச்சாரம் பண்ணோம் அப்படின்னா வந்து அவங்களெல்லாம் மிஞ்சவே முடியாது.
ம்.
நீங்க அவங்க வந்து எல்லாரையும் வந்து அழைச்சிட்டு வந்துருவாங்க. கமலை வச்சுதான் இவங்க வந்து கூட்டம் சேர்க்கணுன்ற தேவை கிடையாது. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா 2007 நினைக்கிறாங்க, 2007 2009 எலெக்ஷன்ல டி ராஜேந்தர் பண்ண அளவுக்கு யாரும் பிரச்சாரமே பண்ணல.
ம். ம்.
அந்த கூட்டத்துல வந்து 1 ரூபாய்க்கு அரிசி ஏதோ 2006 எலெக்ஷன் டி ராஜேந்தர் வந்து சுத்தி சுத்தி எலெக்ஷன் பண்ணா அதுல வந்து அவருக்கு சிறு சேமிப்புத்துறை அமைச்சர் மினிஸ்ட்ரி கொடுத்தாங்க அந்த DMK கவர்மெண்ட். அதனால திரைப்பிரபலங்களை வச்சு இவங்க அரசியல் பண்ண நிறைய பேர் கூப்பிட்டாங்க. கமல் ஒரு தேவை இருந்தது அவருக்கு வந்து இது எதிர்கட்சி தொடங்கினாருங்க, தொடங்கி இங்க வந்து கரைஞ்சிட்டாரு. அவர் கட்சி தொடங்குறதுக்கான நோக்கம் வந்து நிறைவேறிடுச்சு. இதோட 6 வருஷத்துக்கு கமலோட வயசு என்னன்னு நீங்க கணக்கீடு பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வயசு என்ன, அடுத்த 6 வருஷத்துல கமலோட வயசு என்ன, அதோட அவரோட அரசியல் வாழ்க்கையை வந்து முடிவுக்கு கொண்டு வந்துருவாரு.
ம்.
அவ்வளவுதான்.
ம். சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். 7200040619.